எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம்னு நினைக்கிறேன் எங்களுக்கு சுதந்திரம் இல்லாதபடினால் எழுபத்தி ஏழாவது எட்டு ஆண்டு நாங்கள் கணக்கு வைத்துக்கொள்கிறதல்ல எழுபத்தெட்டுன்னு நினைக்கின்றேன் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்து முன் தினத்தை முன்னிட்டு அது ஏதோ எங்களை பொறுத்தளவிலே எங்களுடைய தேசிய இனப்பிரச்சனையை தீர்த்து வைக்காமல் எங்களுடைய தேசிய இனப்பிரச்சனையை முக்கியத்துவம் வழங்காமல் இந்த நாட்டிலே இவர்கள் சுகா சுதந்திரத்தை கொண்டாட முனைவது ஒரு வேடிக்கையான ஒரு விடயம் நாட்டிலே இன்று வடக்கு கிழக்கு பூராவும் பிப்ரவரி நாலாம் தேதி ஒரு கரிநாளாக அறிவிக்கப்பட்டு நாடு வடக்கு கிழக்கு பூராவும் சுதந்திரம் தமிழ் மக்களுக்கு இல்லை என்ற நிலப்பாட்டிலே பல எதிர்ப்புகள் நடைபெறிருக்கின்றது நாளே நாளைய தினம் அவ்வாறான ஒரு சூழலிலே நாட்டிலே ஒரு புரையோடி போயிருக்கும் எங்களுடைய தேசிய இனப்பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இல்லாமல் மீண்டும் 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 நீங்கள் சுதந்திர தின நிகழ்வுகளை நடத்தி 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 நீங்களே உங்களுடைய சுதந்திரத்தை நீங்கள் கொண்டாடலாம் மிக முக்கியமாக நான் இதை ஏன் சொல்கிறேன் சொன்னால் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழும் கூட தமிழர்களுக்கு சுதந்திரம் என்றது ஒரு மறக்கப்பட்ட ஒரு விடயம் தமிழர் மீது ஸ்ட்ரக்சரல் ஜெனசை தற்பொழுதும் நடந்து கொண்டிருக்கு என்னுடைய நிலங்களை நில அபகரிப்பு இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள் நில அபகரிப்புன்றது நாற்பத்தி எட்டாம் ஆண்டுல இருந்து நடந்து கொண்டு வந்த விடயங்கள் தினம் என்று பேசுகிறீர்கள் இந்த எங்களுடைய தமிழருடைய தலைவிதியை பெரும்பான்மை சமூக ஒப்படைத்து பிரித்தானியால் சென்றதிலே இருந்து எங்களை பொறுத்தளவில் எங்களுடைய மக்களை சித்திரவதை தான் இந்த மாறி மாறி வந்த அரசாங்கம் செய்திருக்கின்றது இன்று காலையிலே கூட ஒரு செய்தியை பார்த்திருந்தேன் ஜனாதிபதி அவர்கள் இந்த குறிப்பிட்ட சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாற்பத்தி ஒன்பது கைதிகளை விடுதலை செய்கிறதாக சொல்லியிருந்தார் உண்மையிலே இந்த அவைக்குள்ளே எங்கேயாவது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் தேசிய மக்கள் சக்தியிலே இருந்தால் நீங்கள் வெளியே ஓடி போக வேண்டும் இவ்வாறான செய்திகளை கண்டால் அவமானத்திலே என்றால் உங்களுடைய அறிக்கையிலே தேர்தல் விஞ்ஞாபனத்திலே மிக தெளிவாக சொல்லப்பட்டது அரசியல் கைதிகளுடைய விடுதலை இன்று ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்து ஒரு வருடமும் நாலு மாதங்கள் ஆகிவிட்டது அரசியல் கைதிகளுடைய விடுதலையை பற்றி நாங்கள் இந்த பாராளுமன்றத்திலே கேள்வி எழுப்பிய பொழுது அரசியல் கைதி என்றால் யார் என்று கேட்கிற அளவுக்கு இருக்கின்றது நிலைமை சுதந்திரம் என்று அழைக்கப்பட்டிருந்த தினத்தை முன்னிட்டு நாற்பத்தொன்பது சிறை காய்தலை விடுவிக்கிற உங்களுடைய ஜனாதிபதிக்கு தேசிய மக்கள் அரசு சக்தி அரசாங்கத்துக்கு ஏன் எங்களுடைய அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய முடியாமல் போனது அரசியல் கைதியுடைய விடுதலை போன்ற விடயங்களை செய்வோம் என்று வாக்குறுதி தந்து ஆட்சிக்கு வந்தவர்கள் தானே நீங்கள் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை இல்லாமல் செய்வோம் என்று சொல்லி வந்தவர்கள் இன்று அதுக்கு பதிலாக புதிய ஒரு சட்டத்தை கொண்டு வர இப்படியான ஒரு நாட்டிலே தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நேற்றைய தினம் கூட வவுனியாவிலே வவுனியா வடக்கிலே நெடுங்கணி பிரதேசத்திலே பாரிய ஒரு மக்கள் எழுச்சி போராட்டம் ஒன்று நடைபெற்றது எதுக்காக என்னுடைய மண்ணை பாதுகாக்கிறதுக்காக தமிழ் மக்கள் இன்று சுதந்திரம் கிடைத்தது நீங்கள் சொல்றீர்கள் ஆனால் அந்த கிடைத்த சொல்கிற தேதியிலே இருந்து தமிழ் மக்கள் எங்களுடைய மண்ணை உங்களிடம் பாதுகாக்கிறது தான் எங்களுக்கு பிரதான வேலையாக இருக்கின்றது வெண்பதுகளிலே மணலார் என்ற பெயரிலே வடக்கும் கிழக்கும் தமிழர்கள் பூர்வீகமாக வாழ்ந்த பிரதேசம் அந்த தொடர்பை இல்லாமல் செய்ய வேண்டும் மணலார் என்ற பிரதேசத்திலே நீங்கள் கொண்டு குடியேற்ற திட்டங்களை செய்த நீங்கள் அதுக்கு பிறகு வெளியோயா என்று பெயரை மாத்தினீர்கள் அந்த மக்களுக்கு குடிநீர் வழங்க வேண்டும் அந்த மக்களுக்கு விவசாயத்துக்கு தண்ணி வழங்க வேண்டும் மக்களுடைய நிலங்களை அழித்து வவுனியாவில் இருக்கிற காடுகளை அழித்து வவுனியாவில் இருக்கிற சிறு குளங்களை அழித்து வவுனியா வடக்கிலே இருந்து வவுனியாவில் இருந்து தண்ணியை கொண்டு போய் நீங்கள் செய்த ஒரு திட்டமிட்ட வகையாக தமிழர் பிரதேசத்தை எங்களுடைய மாற்றுவதற்கு செய்த ஒரு திட்டத்தை அதாவது அந்த காலப்பகுதியில் இருந்த பேரினவாத அரசாங்கம் செய்த விடயத்தை இந்த அரசாங்கம் முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த இந்த அரசாங்கத்துடன் இருக்கும் தமிழ் பேசும் உறுப்பினர்கள் இதுக்கு எதிராக குரல் எழுப்ப முடியாது பெரிய சமத்துவம் பேசுவார்கள் சமத்துவம் என்றால் என்ன எல்லாருக்கும் சமனாக இருக்க வேண்டும் இருக்கிற விவசாயிகளுக்கு ஒரு போகும் தான் விவசாயம் செய்யலாம் என்ற குளங்கள்ல தண்ணி இல்லை

ஒரு போகம் செய்தாலும் சரி அழிஞ்சு போனாலும் சரி இதில் மிகவும் வேடிக்கையான விடயம் வவுனியாவிலே இருக்கும் சிறு சிறு குளங்களை புனரமைப்பு செய்கிறதுக்கு அனுமதி கேட்கும் பொழுது அதுக்கு ஃபாரஸ்ட்டால் அனுமதி தர மற மறுக்கப்பட்டிருக்கு வன இலாஹா ஃபாரஸ்ட் போன்ற திணைக்கழகங்கள் இந்த வவுனியாவிலே இருக்கிற சிறு குளங்களை புனரமைப்பு செய்கிறதுக்கு அனுமதி அனுமதி அனுமதித்தர மறுத்துருக்கிறார்களா என்ன காரணம் ஏனென்றால் அது ஃபாரஸ்ட் பிள்ளை இருக்கின்றது நாங்கள் தரமாட்டோம் ஆனால் மணலார் இல்லாத இருக்கிற பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த நாலாயிரம் பேருக்கு நீர் வழங்க வேண்டும் என்றால் பதிமூவாயிரம் ஏக்கர் காடுகளை அழித்து நீர் தயார் என்ன பற்றி நீங்கள் பேசுறீர்கள் என்று காலையிலே பாராளுமன்ற உறுப்பினருடன் பேசிய பொழுது அவரும் சொல்லியிருந்தார் என்ற திட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு விருப்பப்படவில்லை என்றால் அந்த திட்டத்தை கொண்டு வந்தால் அதிலே பெரும்பான்மையாக அதிலே பயனடைய போறவர்கள் தமிழ் பேசும் உறவுகள் இதுவே பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர் இருந்தால் நீங்கள் அதை செய்வதற்கு நடவடிக்கை எடுப்பீர்கள் மஹிந்த ராஜபக்ச ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிலே கொண்டு வந்த அந்த வேலை திட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கோட்டாபே ராஜபக்ச அரசாங்கத்திலே முன்னெடுக்க முயற்சி அந்த வேலை திட்டத்தை இன்று இருபத்தி நாலாயிரம் மில்லியன் ரூபாய் செலவிலே இருபத்தி நாலு பில்லியன் செலவிலே நாலாயிரம் ஐயாயிரம் பேருக்கு பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு தண்ணி வழங்குவதற்கு நீங்கள் திட்டம் திட்டமிட்டு இருக்கிறீர்கள் இதுதான் சுதந்திர தினத்துக்கு முதல் எங்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அழைப்புதல் தாரீங்கள் சுதந்திர தினத்தை சொல்லி ஆனால் அரசாங்கம் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றது தமிழ் மக்களுக்கு முற்றாக எதிரான செயல்பாடு இதே போல பல விடயங்களிலே எங்களுடைய மக்களுக்கு ஏமாற்றமும் துரோகமும் தான் மாறி மாறி வந்து அரசாங்கம் செய்திருக்கிறார்கள் அதே துரோக செயலை அதே செயல்பாடுகளை இந்த அரசாங்கமும் முன்னெடுக்கிறார்கள் இது ஒரு மிகவும் வேதனையான ஒரு விடயம் இந்த போன்ற திட்டங்கள் ஏன் பி பிவலயம் என்று சொல்லி மட்டக்களப்பு மாவட்டத்திலே மகாவேலி பி ஊடாக கடந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியிலே முழுக்க முழுக்க எங்களுடைய தமிழ் பண்ணையாளருடைய காணியலை அவகரிப்பு செய்ய முயற்சித்தார்கள் இன்று வடமாகத்திலே மகாவேலி அதுக்கப்புறம் மகாவேலி கேவலயம் சுதந்திரம் என்ற போர்வையிலே எங்களுடைய நிலங்களை சுதந்திரமாக பெரும்பான்மை சமூகமாக நீங்கள் அபகரிப்பு செய்துதான் கடந்த எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு வருஷங்களாக செய்திருக்கீங்க அந்த வகையிலே எங்களுடைய மக்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வு எட்டும் வரைக்கும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தீர்வு வரைக்கும் நாட்டிலே தமிழ் மக்களுக்கு சுதந்திரம் இல்லை பிப்ரவரி நாலாம் தேதி ஒரு கரைநாளாகவே அமையும் என்றதை சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி